Hello viewer, Chinna Marumagal today episode Tamil Selvi கிட்ட வந்து இந்த மாதிரி பணம் எடுத்துட்டு வர சொல்லி ராஜாங்க சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு வராங்க. ஊருக்காரங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து கொடுத்து தட்டு வரிசை உங்ககிட்ட கொடுக்க சொல்லுவாங்க. மாமா நான் எப்படின்றாங்க. குடும்பம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஐயா நாங்கள் இங்கே வந்து இந்த தொகையை கொடுப்பீங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கலன்றாங்க. இங்கே பாருங்க, இது என்னுடைய சார்பாக வச்சுக்கோங்கன்றாங்க. ரொம்ப நன்றி ஐயான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுடைய நகையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிக்கோங்க, சரி ஓகேன்றாங்க. உடனே உங்களுடைய அம்மா ஈஸ்வரி வந்ததுமே, அம்மா இது மாதிரி என்னுடைய பழைய நகையெல்லாம் கொடுத்துட்டு புது மாடல் செய்ய சொல்லியிருக்கம்மா, 50,000 கேட்குறாங்க, ரெடி ஆயிடுச்சான்றாங்க. ஏண்டி எங்கிட்ட எங்கே இருக்க பணம், எங்கிட்ட பணம் இல்லை, செலவாயிடுச்சு. என்னம்மா எப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னா வேற என்னடி சொல்லட்டும், எங்கிட்டலாம் பணம் எதுவும் இல்லைன்றாங்க. அம்மா எனக்கு வந்து வாங்கி கொடுமா பெரியம்மா கிட்ட, அந்த தமிழ் செல்வி கிட்ட தான் குத்து சாவி போயிடுச்சு, என்னால் முடியாது, தேவையாக இருந்தால் போய் பெரியம்மா கிட்ட கேளுன்றாங்க. பெரியம்மான்றாங்க எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஏன்னா என்னுடைய பழைய நகையெல்லாம் வச்சுட்டு நான் புது நகை வந்து வாங்கியிருக்கேன், அதுக்கு 50,000 தேவைப்படுது. இங்கே பாரு சித்ரா, உனக்கு தெரியும் இல்லை, சாவி கொத்து சாவி இப்போ தமிழ் செல்வி கிட்ட போயிடுச்சு, நீ தமிழ் செல்வி கீழே அவ தருவான், நான் அவகிட்ட கேட்கலன்றாங்க. யாரா இருந்தாலும் அவகிட்ட தான் கேட்டாகணுன்றாங்க. அதுக்கப்புறம் ஏய் அப்படின்றாங்க. உன்னதான் காது கேட்கலையா, எனக்கு தமிழ் செல்வின்னு பேர் வச்சிருக்காங்க என் அம்மா, எனக்கு ஏன் பேர் வைக்கலையே, நீங்க தமிழ் செல்வின்னு கூப்பிட்டா சொல்லுங்க நீன்னு சொல்லியிருப்பேன்றாங்க. இங்க பாரு ஓவரா பண்ணாரு சரியா, எனக்கு 50,000 பணம் வேணும்ன்றாங்க. என்னது 50,000 எதுக்கு என்னன்னு கேள்வி கேட்கவும் பயங்கர சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க சித்ரா. நான் என் பெரியம்மா கிட்ட பணம் கேட்கும் போது கூட என்ன எதுன்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீ என்ன கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு இப்ப பணம் வந்து ஆகணுன்றாங்க. என்ன எதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் கொடுப்பேன்றாங்க. உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை பெரியம்மான்னு கத்துறாங்க. அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இங்க பாரு இது மாதிரி வந்து என் புருஷன் சொல்லியிருக்காங்க, எதுக்கு பணம் வாங்கினாங்களோ அதெல்லாம் எழுதி வை, என்ன எதுன்னு ரீசன் கேளுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் கேட்டாத்தன்றாங்க. தமிழ் செல்வி சொன்னது ஒன்றும் தப்பு இல்லைன்னு அப்பதான் சொல்றாங்க. அப்புறம் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து அந்த பணத்தையுமே வாங்கிட்டு போயிடுறாங்க. பயங்கர டென்ஷனாக கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம போய் போய் இவக்கிட்ட கேட்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு ஈஸ்வரி அவங்க பொண்ணும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நான் தப்பு பண்ண, அத்தை நீ தப்பு பண்ணல, சரியா தான் இருக்க, என் புருஷன் சொன்னதால நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு போறாங்க. தாமரை ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. வழியில நான் சொல்லியிருக்கேன் ஆயில்மெண்ட் எடுத்துன்னு சொல்லி வாட்ச்மேன் எடுத்துட்டு வருவாங்கன்றாங்க. இந்தாங்கம்மா வா போட்டுக்கோங்க, இங்க பாரும்மா இங்க எப்படி இருக்குமோ அப்படி இருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க இங்க இருந்தா துரத்திடுவாங்க, சரி நான் பாத்துக்கிறேன்றாங்க. வலி தாங்க முடியலமான்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் யாரு இவங்கன்றாங்க. அந்த வாட்ச்மேன் இருக்காங்க அவங்களோட சொந்தக்காரன்னு ஏதோ சொன்னாங்க, தங்கச்சின்னு சொல்லிட்டுன்றாங்க. ஹே என்ன சொகுசா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, ஏழுங்க வேலையை பாருங்கன்றாங்க. பார்க்க போறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அங்க மொறும் துடுப்பெல்லாம் கொடுத்து பெருக்க சொல்லி க்ளீன் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. தாமரையும் சாவித்திரியும் ஃபீல் பண்ணிட்டு எல்லா வேலைகளுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டே அப்பதான் இருந்துட்டு டே எவ்வளோ நேரம்டா வண்டியை ரெடி பண்ணுற, சீக்கிரம்டா அவ தான் திட்ட போறா, ரெடி பண்ணிட்டு அப்பதான்றாங்க. அதுக்கப்புறமா நேரா பார்த்தா அவங்க பேத்தி வராங்க. உடனே வந்துட்டியாத்தான்றாங்க. உன்னை நான் என்ன சொல்றது, ஏர்போர்ட்டுக்கு வர சொன்னா இன்னும் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கன்றாங்க. சாரிம்மா இங்க பாரு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோன்றாங்க. சரி சரி வா இந்த காரில் போல, நான் வரல நான் இதிலே போறேன்றாங்க. நீ வா டிரைவர் இங்கே இறக்கி விட்டு போன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அதில் எல்லாமே திங்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. பார்த்தா அவங்க ஹேண்டிகப்பாக இருக்காங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க ஆறுமுகம். அதுக்கப்புறமா சரி போலாமான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்த உடனே சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.